கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே அப்போஸ்தலர் நடவடிக்கை 3:26, அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றான். இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்டு நம்மிடத்தில் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் என்ன என்று அழகாக இந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒரே ஒரு காரியம், நாம் பொல்லாங்களுக்குள்ளே இருக்கிறதான இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட பொல்லாங்கானவன் நம்மை பல விதத்தில் அடிமைத்தனத்துக்குள்ளாக்க பார்க்கிறான். ஆகவேதான் அடிமைத்தனத்துக்குள்ளாக்கப்பட்டுட்டோம்னா நாம் ஆசீர்வாதங்களை நம்மால் சுதந்திரிக்க முடியாது. ஆசீர்வாதங்கள் கண்ணுக்கு தெரியலாம், ஆனால் அனுபவிக்க முடியாது. ஏன்னா நாம் தான் அடிமைத்தனத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறோமே. அதனால தான் ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, நம்முடைய வாழ்க்கையில அந்த பொல்லாங்கானவனுடைய கையிலிருந்து நம்மளை விலக்கி என்ன செஞ்சிட்டாரு, நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு பிதாவாகிய தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவ உயிரோடு எழுப்பினாராம். முதலாவது நமக்காக அனுப்பினாராம். அப்போ அவர் எழுப்பப்பட்டதின் நோக்கமே நம்மை ஆசீர்வதிக்கும்படியே. எப்படியா பொல்லாங்கன் கையில நாம் சிக்கப்பட்டிருக்கிறபடினால் சகலவிதமான ஆவிக்குரிய பூமிக்குரிய நன்மைகளை நாம் அனுபவிக்க கூடாதபடிக்கு ஒரு தடையாக இருக்கிறபடினால் அந்த தடையையும் கர்த்தரே எடுத்து போடுகிறார். பொல்லாங்கனிலிருந்து விலக்கி வைக்கிறாராம் நம்மளை. ஆகவே பொல்லாத இந்த பிசாசனுடைய பிடியிலிருந்து கர்த்தர் நம்மளை விடுதலையாக்கிட்டார். நாம் இருளின் ஆதிக்கத்துக்குள்ளாக இல்லை, நாம் வெளிச்சத்திற்குள்ளாக வந்து விட்டோம். ஆகவே வெளிச்சத்துக்குள்ள வந்துட்டா எந்த பொருள் எந்த இடத்துல இருந்தாலும் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அதை எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம், அனுபவிக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மளை பொல்லாதவனுடைய கையிலிருந்து விடுதலையாக்கிட்டாரு. ஒரே ஒரு காரணம், நம்மை ஆசீர்வதிக்கும்படியே. ஆகவே நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளும்படிக்கே கர்த்தர் நம்மை தேடி வந்தார். ஆகவே நாம் எந்த விதமான இருளுக்குள்ளேயும் அடிமைத்தனத்துக்குள்ளும் உள்ளாக்கப்பட்டவர்கள் அல்ல. நாம் முற்றிலும் விடுவிக்கப்பட்டவர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் இருக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தையை முன்னிட்டு கர்த்தரை விசுவாசித்து இன்னும் இந்த பூமியில நாம் அடைய வேண்டிய நன்மைகளை பெறுவோம். ஆவிக்குரிய சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்போம். அநேகரை கிறிஸ்துவுக்குள்ள நடத்த அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தேவை. ஆம், அந்த கனியும் அந்த வரங்களும் ஆத்தும ஆதாயத்திற்காகவே அதை செய்வோம்.
கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்களை இந்த பொல்லாங்கனுடைய கையிலிருந்து விடுதலையாக்கவே உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி எங்களுக்கு நேராக அனுப்பினீர். அதன் மூலமாக நாங்கள் முற்றிலும் விடுவிக்கப்பட்டு விட்டோம். நாங்கள் எந்த அந்நிய நுகத்திலும் பிணைக்கப்பட்டவர்கள் அல்ல, முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஆகவே விடுதலை பெற்ற நாங்கள் எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற சகல விதமான நன்மைகளையும் இனி ஆண்டு அனுபவிக்க அந்த கிருபை கிடைத்ததுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அப்படிப்பட்ட வெளிச்சம் உண்டாகட்டும், வெற்றி அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.